ரசம் சில பேருக்கு பிடிக்கும், ஆனால் அதிரசம் எல்லாருக்குமே பிடிக்குங்க. அதிரசம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தீபாவளி வேறு வரப்போகுது, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே அதிரசம் இருக்கும். இந்த தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரே ஒரு கப்பு ரைஸ் எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுத்தாலும் பரவாயில்ல. ரைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் டவலில் காய வச்சுருங்க. ரொம்ப காய வைக்கக்கூடாது, லைட்டாக அதில் ஈரம் இருக்கணுங்க. ரொம்ப லைட்டாக தான் ஈரம் எடுக்கணும். நம்ம ஜாரில் போட்டு அதை அடைச்சி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. பிடிச்சா மாவு பிடிக்கணும், விட்டால் மாவு வந்து உதிரணுங்க. அந்த மாதிரி இருக்கணுங்க. ஒரு பிளேட்டில் நம்ம அரைச்சி வச்ச எல்லா மாவுமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ரைஸ்க்கு நான் 3/4 கப்பு வெல்லம் போட்டு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்காங்க. ஒரு கப் ரைஸ்க்கு அரை கப்பு வெல்லமே போதும். ஆனால் எங்கள் வீட்டில் ஸ்வீட் நிறைய சாப்பிடுவாங்க, அதனால் 3/4 கப்பு நான் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேங்க. அது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம பாகு வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றி பாருங்கள். இதுதாங்க பதம் பார்ப்பது எப்படி, அதுதாங்க இது. பாகு நல்லா எடுத்து கையால் உருட்டி பாருங்கள், நல்லா திரண்டு வரணும். இந்த மாதிரி உருட்டை வரணுங்க, அதுதான் அதிரசத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா உருட்டியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. மாவை நல்லா கலந்துட்டு பாகு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துடலாம். எல்லாத்தையும் நீங்கள் ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்வீட் ரொம்ப அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஈக்குவல் ரேஷியோ போடுங்க. ஒரு கப் ரைஸுக்கு ஒரு கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் 3/4 கப்பே கரெக்டான ரேஷியோ தாங்க. போட்டு கரண்டியாலே நல்லா கிளறி விட்டுருங்க. அரிசி மாவுலேயே நம்ம ஸ்வீட் செய்யலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். வாழை இலை எடுத்துக்கோங்க. பேனில் எண்ணெய் வச்சுருங்க, அது காஞ்சிட்ருக்கட்டும். இது நல்லா கலந்துட்டு வாழை இலையில் நெய் தடவிக்கோங்க. இந்த மாவுலையும் 2 ஸ்பூன் நெய் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இலையை எடுத்து அதில் நெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் கையிலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க உங்களுக்கு கையில் மாவு ஒட்டாமல் வரும். 1 2 3 3 உருண்டை உருட்டி போட்டுக்கோங்க. இதை அதிரசம் ஷேப் இருக்குல்ல, அந்த ஷேப்புக்கு நல்லா தட்டி வச்சுக்கோங்க. கையில் மீண்டும் நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக தட்டிடுங்க. இப்போ நம்மளுக்கு பேனில் எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போது ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று போடுங்க, அது எலும்பி வந்ததுக்கப்புறமா இன்னொன்று போடுங்க. பாருங்கள், மேலே வந்துருச்சா? இப்போ நீங்கள் செகண்ட் ஒன் போடுங்க.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ஒன்று திருப்பி விடுங்க. ஒரு ஆஃப் செகண்ட் விட்டு செகண்ட் ஒன்றையும் திருப்பி விடுங்க. அது மேலே நீங்கள் எண்ணெயை போட்டிங்கன்னா, எண்ணெயை மொண்டு மொண்டு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அது சூப்பராக வந்துடும். இப்போ இன்னொரு ஜானி வச்சு நல்லா அதை அதிரசம் மாதிரி தட்டுங்க. எண்ணெயும் நல்லா உங்களுக்கு வடிஞ்சிடும். செகண்ட் ஒன்றும் அதே மாதிரி தாங்க. அதே மாதிரி எல்லா மாவையுமே வாழை இலையில் வச்சு நல்லா தட்டிக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா உங்களுக்கு இந்த கோல்டு வின்னர் கவர், பால் கவர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்கும், உங்களுக்கு சீக்கிரமாக வரும். அதில் நீங்கள் நெய் அப்ளை பண்ணிவிட்டு தட்டிக்கோங்க. அதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுமே அதே மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. ஒன்று போட்டு மேலே வந்ததுக்கப்புறம் இன்னொன்று போடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அதிரசம் ரெடி ஆகிடுச்சி. இந்த தடவை தீபாவளிக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மைதா மாவு, கோதுமை மாவு அதெல்லாம் இல்லாமல் வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ஸ்வீட் செஞ்சாச்சுங்க. இந்த தடவை தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
அப்படியே மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் தீபாவளி பலகாரங்கள்னே ஒரு நான் போட்டிருக்காங்க, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.